வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 19-1-2024 தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, முத்திதிகள் கூடி வரும் நாள். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடாகட்டும், பரிகாரமாகட்டும், தாந்திரிகமாகட்டும் நமது பணம் சார்ந்த பிரச்சனையை நிச்சயமாக தீர்த்து வைக்கும். மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை இப்போ இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இதற்கு தேவையான பொருள் ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயம்தான், ஒரு வரி மந்திரம். இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள சுக்கிரஹோரை நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும். நான் மற்ற நேரங்கள்லாம் வழிபாடு செய்தாலும் செய்யலாமா அப்படின்னாலும் செய்யலாம். மற்ற நேரத்தில் நான் வழிபாடு செய்யலைங்க, சுக்கிரஹோரை வழிபாடு மட்டும் செய்யலாமா அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல வரைஞ்சு காட்டிகிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இதை மாதிரியே நீங்கள் காகிதத்தில் வரைஞ்சிக்கிட்டாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு பூஜை அறையில் பச்சரிசி மாவால் வரைஞ்சிக்கிட்டாலும் சரி, ஒரு தட்டை வச்சு தட்டில் பச்சரிசி மாவு வச்சு வரைஞ்சிக்கோங்க. தரையில் வேண்டாம். நல்ல ஒரு பெரிய தட்டு எடுத்து தட்டில் வரைகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காகிதம் எடுத்து வெள்ளை அல்லது மஞ்சள் அல்லது பச்சை நிற காகிதம் எடுத்து, கருப்பு நிற பேனா மட்டும் வேண்டாம், மற்றபடி எந்த நிற பேனாவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி வரைஞ்சிட்டு நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புள்ளி வச்சு காமிச்சேன் பாருங்கள். அந்த இடத்துலலாம் சந்தன குங்குமம் வைக்கணும். நடுவில் ஒரு வட்டம் இட்டு காமிச்சேன் பாருங்கள், அந்த வட்டம் இருக்கிறதுலே கொஞ்சம் பெருசாக தெரியும். அந்த இடத்துல 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேலே உங்கள் மோதிர விரலை வைக்கணும். மோதிர விரலை வச்சு ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமகங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லணும். பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு இதை மாதிரி நீங்கள் காகிதத்தில் வரைஞ்சாலும் சரி, கோலப்பொடியில் வரைஞ்சாலும் சரி, 1 ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து காகிதத்தில் வரைஞ்சிருந்தீங்கன்னா காகிதத்தோடையே மடித்து எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. பச்சரிசி மாவில் வரைஞ்சிருந்தீங்க அப்படின்னா 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. மறுநாள் காலை சனிக்கிழமை காலையில் நீங்கள் அந்த பச்சரிசி மாவை கலெக்ட் பண்ணி எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. நீங்கள் எப்போ கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போ அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியலில் சேர்த்துட்டு அந்த காகிதத்தை கால்படாத இடத்துல அல்லது ஏதாவது கோவில் விருட்சத்துக்கு கீழே கொண்டு போய் போட்டு வந்துடுங்க. இல்லை ஓடும் நீரில் கொண்டு போய் போட்டு வந்துடுங்க. இந்த குறியீடு சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் தீராத கடன் தீரும், பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப எளிமையான விஷயந்தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.